10,000 ரூபாய் பட்டாசு வாங்கிட்டு வெறும் 2000 கொடுத்தா போதும்னு சொன்னா நம்புவீங்களா நீங்க? இவ்ளோ பெரிய 30 ஷாட் அவுட் வெறும் 280ன்னு சொன்னா நம்புவீங்களா நீங்க? சிவகாசியை கலக்கிட்டு இருக்க செந்தூர வேலன்ஸ் பட்டாசுக்கு 80% ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர்ஸ் மட்டும் இல்லாம 2000, 3000, 5000 காம்போ பேக்கும் கொடுக்குறாங்க. 2000, 3000 காம்போக்கு இந்த 12 ஷாட் ஃப்ரீயாவும், 5000 காம்போக்கு இந்த 30 ஷாட் ஃப்ரீயாவும் கொடுக்குறாங்க. இப்ப செம்ம ட்ரெண்டிங்ல இருக்க மயில் பட்டாசு, பணத்தால செஞ்ச காசு பட்டாசு, சின்ன பசங்க சாப்பிடுற லாலிபப் பட்டாசு, வாட்டர் குயின் சொல்ற இந்த பட்டாசு நெருப்பு கையில பட்டாலும் எதுவும் ஆகாது. 3 in 1 single pipe out, மேல போய் த்ரீ கலர் அவுட் வெடிக்கும். செம்ம ஹைட்ல போய் வெடிக்கிற இந்த சிங்கிள் கலர் அவுட், ட்ரோன் மாதிரி பறந்து வெடிக்கிற இந்த ட்ரோன் பட்டாசு, கார் மாதிரி சொயின்னு போற கார் பட்டாசு, நம்மளையே போட்டோ எடுக்கிற கேமரா பட்டாசு, ஓல்ட் is கோல்டுன்னு சொல்ற ஓல பட்டாசு, ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க அம்பர்லா பட்டாசு, medium size three piece colour out, big size colour புஷ்வானம், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் சங்கு சக்கரம், பேப்பர்ல செஞ்ச பெரிய பாம், எதிரிய சுடுற துப்பாக்கி பட்டாசு, நிறைய வெரைட்டி கம்பி பட்டாசு, பாகுபலி பட்டாசு, ஜோக்கர் பட்டாசு, டபுள் ஷாட் பட்டாசு. இந்த தீபாவளிக்கு பட்டாசு வாங்க நம்ம செந்தூர வேலன்ஸ் கான்டாக்ட் கீழே கொடுத்துருக்கேன். வாங்கி தீபாவளியை நல்லா சிறப்பா செலிப்ரேட் பண்ணுங்க.